அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம் புனித பாரத தேசத்தில் அந்நிய மிலேச்சர்களின் படையெடுப்பின் காரணமாக ஆங்காங்கே சிதைக்கப்பட்ட நம் கலாச்சாரத்தாலும் உயிருக்கு பயந்தும் அற்ப ஆசைகளுக்கு ஆட்பட்டும் ஓடிப்போன துரோகிகளாலும் நம் தேசத்தில் பல்லாயிரக்கணக்கான புனித தலங்களின் பெயர்கள் இந்த மிலேச்சர்களின் பெயர்களாலேயே அமைந்தது. கடந்த எழுபது வருடங்களாக இதை கேட்பார் இல்லை. பாரத பிரதமராக ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு அந்த அடிமை சின்னங்கள் சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. திரிவேணி சங்கமத்து தீர்த்தாடன நகரம் உத்தரப்பிரதேச முதல்வர் ஸ்ரீ யோகி ஆதித்யநாத் அவர்களால் எப்படி அலகாபாத் மாற்றப்பட்டு பிரயாக்ராஜ் ஆனதோ, அதேபோல் தற்போது முதல்வர் ஸ்ரீ புஷ்கர் சிங் தாமி அவர்கள் யுகாதி அன்று புதிய யுக புரட்சியை செய்திருக்கின்றார்.
உத்தரகாண்ட்,
ஆம், மாநிலத்தில் நான்கு மாவட்டங்களில் உள்ள பதினைந்து பகுதிகளின் அடிமை பெயர்களை மாற்றி புனித பெயர்களை சூட்டியுள்ளார் புஷ்கர் சிங் தாமி அவர்கள்.
உத்தரகாண்ட்,
அதில் ஹரித்வார் மாவட்டத்தில் எட்டு பகுதிகளும், டேராடூன் மாவட்டத்தில் நான்கு பகுதிகளும், நைனிடால் மாவட்டத்தில் இரண்டு பகுதிகளும், உத்தம் சிங் நகர் மாவட்டத்தில் ஒரு பகுதியும் என நான்கு மாவட்டங்களில் பதினைந்து பகுதிகள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. நாம் இங்கே பழைய பெயர்களையும் மாற்றம் செய்யப்பட்ட புதிய பெயர்களையும் காணலாம். ஹரித்வார் மாவட்டத்தில் எட்டு பகுதிகள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. அவுரங்கசீப்பூர், சிவாஜி நகர், ஹாஜிவாலி, ஆர்யா நகர், சாந்த்பூர், ஜோதிபா ஃபுலே நகர், முகமதுபூர் ஜட், மோகன்பூர் ஜட், கான்பூர் குர்சலி, அசோகா நகர், இத்ரீஷ்பூர், நந்த்பூர், கான்பூர், ஸ்ரீ கிருஷ்ணாபூர், அக்பர்பூர், ஃபைசல்பூர், விஜயநகர். டேராடூன் மாவட்டம் இங்கே நான்கு பகுதிகள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. மியான்வாலா, ராம்ஜிவாலா, பீர்வாலா, கேஷரி நகர், சாந்த்பூர் குர்த், பிருத்திவிராஜ் நகர், அப்துல்லாபூர், தக்ஷ் நகர். நைனிடால் மாவட்டத்தில் இரண்டு பகுதிகள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. நவாபி மார்க், அதாவது நவாபி சாலை, அது அடல் மார்க் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அடல் சாலை. பஞ்சக்கி சே ஐடிஐ மார்க், அதாவது பஞ்சக்கி முதல் ஐடிஐ வரை செல்லும் சாலை.
அதற்கு குரு கோல்வல்கர் மார்க், குரு கோல்வல்கர் சாலை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. உத்தம் சிங் நகர் மாவட்டத்தில் நகர பஞ்சாயத் ஆக இருக்கக்கூடிய சுல்தான்பூர் பட்டி என்ற பகுதி கௌசல்யாபுரி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. யுகாதி என்று புதிய யுக புரட்சிக்கு வித்திட்ட
உத்தரகாண்ட்
முதல்வர் ஸ்ரீ புஷ்கர் சிங் தாமி அவர்களுக்கு ஆண்டவன் எல்லா வளங்களும் அருளட்டும். இதுபோல் நம் தமிழகத்திலும் அடிமை சாசனம் அகற்றி புதிய சரித்திரம் படைக்க, புனித சரித்திரம் காண நாம் அண்ணாமலையாரை தரிசிப்போம். அண்ணாமலை அருளட்டும். அண்ணாமலையால் தமிழகம் விடியட்டும். வந்தே பாரத மாதரம்.